ஸ்ரீ ரமண அருளமுதம். ஆத்ம ஞானம் அடைவது எப்படி? வட இந்திய மாநிலத்திலிருந்து வந்த பக்தர் ஒருவர் பகவான் ரமணரிடம் ஆத்ம ஞானம் அடைவதைப் பற்றிய ஐயங்களை வினவினார்.
ஆத்ம ஞானம் அடைய சந்நியாசம் வாங்கணுமா?
நாம் தனித்தன்மையை இழக்கிறது தான் சந்நியாசம் வாங்கிறது. மொட்டை போட்டு காவி கட்டுறது இல்ல. ஒருத்தன் கிரகஸ்தனா கூட இருக்கலாம். ஆனா அவன் தன்னை கிரகஸ்தன்னு நினைக்கலனா அவன்தான் சந்நியாசி. இதுக்கு மாறா ஒருத்தன் காவி கட்டி அலையலாம். அவன் தன்னை சந்நியாசின்னு நினைச்சா அந்த சந்நியாசத்தோட நோக்கமே செத்துடும்.
நான் அனாத்மாவை ஒழிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆத்மாவை அடையணும். எப்படி பண்றது?
அனாத்மாவை ஒழிக்கணும், ஆத்மாவை அடையணும்னு ஆசைப்படுற ஒருத்தன் இருக்கானே, அவன் யார்?
இவன்தான். நான் கல்கத்தாவிலிருந்து சென்னைக்கு பிரயாணம் பண்ணினேன். எனக்கு சென்னை எதுன்னு தெரியணும் இல்ல? இல்லனா இடையில வேற எங்கேயாவது இறங்கிட்டா? பிரயாணத்தில பேர் பலகையும் நேர அட்டவணையும் இருந்தது. ஆத்மாவை அடையறதுக்கு அப்படி வழிகாட்டியது?
உங்களோட பிரயாணத்துக்கு சரிதான். உங்களோட ஊர்லேருந்து சென்னைக்கு எவ்வளவு தூரம்னு உங்களுக்கு தெரியும். நீங்க ஆத்மாவிலிருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கீள்னு சொன்னா வழி சொல்லலாம்.
எனக்கு தெரியாது.
உங்ககிட்டே இருந்து நீங்க விலகி இருக்கீழா? உங்ககிட்டே இருந்து நீங்க விலக முடியுமா? நீங்க பாக்குற எல்லா பொருளையும் விட நீங்க உங்களுக்கு நெருக்கம் இல்லையா? நீங்க உங்களை அடையறதுக்கு எங்க போகணும்?
நான் ஆத்மாவில இருந்து வெளியே இருக்கேன். நான் ஆத்மாவுக்கு திரும்பணும். அத மறுபடியும் அடையணும்.
எவ்வளவு தூரம் தள்ளி போயிட்டேல்? வெளியே போயிட்டேன்னு சொல்றது யார்? இரண்டு நான் இருக்கா? நாம எல்லோரும் ஆத்மாவோட மறுவடிவம் தான். நகையும் தங்கமும் மாதிரின்னு சொல்றா. ஒருத்தன் தங்கத்தை விட்டுட்டு நகைய பத்தி பேசும்போது அவனுக்கு நகையே தங்கம்தான், அதோட மறுவடிவம் தான்னு சொல்றா. ஆனா இங்க அவனே ஆத்மாதான். அவனை ஆத்மாவோட மறுவடிவம்னு சொல்றது கூட பொருத்தமா இல்ல. நீங்க உங்கள்ல இருந்து வேறா இருக்கேளா உங்களை உங்களோட மறுவடிவம்னு சொல்றதுக்கு?
தங்கமே தன்னை மறந்துட்டு நகைன்னு நினைச்சுக்குதா?
அது ஜடம், அப்படி சொல்லாது. மனுஷன் ஆத்மாவுக்கு வேறா இல்ல. ஆனாலும் மனுஷன் அவனை உடம்போட சம்பந்தப்படுத்தி கொண்டு நான் இந்த உடம்பு தாங்கிறான். ஆனா உடம்பு அப்படி சொல்லல, ஆத்மாவும் அப்படி சொல்லல. அப்போ யார் சொல்றது?
போலியா ஒரு நான் கிளம்பி நான் இந்த உடம்புதான்னு குறுக்கிக்கிறது. சுத்த அறிவாகிய ஆத்மாவுக்கும் ஜட உடம்புக்கும் இடையில தான் இந்த போலி நான் கிளம்புறது. அது என்னன்னு பார்த்தா பேய் மாதிரி மறைஞ்சிடும். அந்த பேய் தான் அகந்தை, மனம், ஜீவன், தனித்துவம் எல்லாம். எல்லா சாஸ்திரங்களும் அதுக்காகத்தான். அது வந்ததால தான், அத போக்குறதுக்கு தான், இதை தெளிவிக்கிறது தான் நோக்கம், வேற ஒன்னும் இல்ல.
ஆத்ம ஞானத்தை நோக்கி முன்னேற்றம் ஏற்படுதுங்கிறதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட அனுபவங்கள் உண்டா?
தேவையில்லாத சிந்தனையிலேருந்து விடுபட்டிருக்கிறதும் ஒரே சிந்தனையில நிக்கிறதும் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு முன்னேற்றம்.
ஆத்மீகத்துல பெரிய நிலை அடைஞ்சிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை சோதனைகள் என்ன? ஏன் கேக்குறேன்னா சிலர் பைத்திய மாதிரி இருக்காங்க.
ஞானியே ஞானியே அறிவான். நாம ஞானியா இருந்தாதான் இன்னொரு ஞானியை தெரியும். இருந்தாலும் ஞானியிடம் நமக்கு ஏற்படுற மன அமைதியாலையும் அவன்கிட்ட நமக்கு ஏற்படுற மரியாதையாலையும் தெரிஞ்சுக்கலாம். அவனோட வார்த்தைகளோ செயல்களோ தோற்றமோ அடையாளமில்லை. இதையெல்லாம் வைத்து ஞானியை புரிந்து கொள்ள முடியாது. ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.